அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். இது தாயக களம். இன்றைய தாயக களத்தில் தாயகத்திலிருந்து அரசியல் ஆய்வாளர் திருமிகு யோதிலிங்கம் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். நாங்கள் இன்று பேச எடுத்துக்கொண்ட விடயம் ஈழத்தமிழர் அரசியல் பரப்பில் தமிழ் கட்சிகளின் பிறழ்வுகள். இன்று மாகாண சபை தேர்தல் வரப்போகின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அடித்து பிடித்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த தமிழ் தேசிய பேரவை என்றெல்லாம் கஜேந்திரகுமார் அவர்கள் உருவாக்கினார்கள். சுமந்திரன் அவர் ஒரு ஒரு பக்கத்தால் தனது கட்சியை தன் தன் பக்கம் இழுத்து கொண்டு சென்றார். ஆனால் இன்று தமிழரசு கட்சி ஒரு வெற்றி பெற்றதென்று சொன்னாலும், ஆனால் அந்த வெற்றி வந்து சுமந்திரனுடைய அல்லது தமிழரசு கட்சிக்காக விழுந்த வெற்றியாக நாங்கள் பார்க்க முடியாது. ஏனென்றால் தமிழ் மக்கள், ஈழத்தமிழர்கள் வந்து தமிழ் தேசியம் சார்ந்துதான் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண் உண்மையான உண் விடயம். அந்த வகையில் இன்று மாகாண சபை தேர்தலையொட்டி பலதரப்பட்ட விடயங்கள் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அரசியல் கட்சிகள் ஒருவருக்கொருவர் மாறி ஒவ்வொரு பக்கமாக தங்களுடைய அரசியல் அபிலாசைகளை தங்களுடைய எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. உண்மையில் இவர்கள் தமிழ் தேசியத்திற்காக வேலை செய்கின்றார்களா அல்லது தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக வேலை செய்கின்றார்களா என்பது என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. சமகாலத்திலே வந்து இந்த ஸ்ரீதர் தியேட்டர்ல இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தாவை நோக்கி திரு சிவஞானம் அவர்கள் சென்று அவருடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக தங்களுடைய அவருடைய ஆதரவை தேடுவதற்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டார். போராட்ட காலங்களிலே, இந்த முப்பது வருஷ போராட்ட காலங்களிலே வந்து டக்ளஸ் தேவானந்தா செய்த அநீதிகளும் அட்டூழியங்களும் தமிழ் மக்கள் என்றுமே மறக்க மாட்டார்கள். அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக திருமிகு யோதிலிங்கம் ஐயா அவர்களை இப்பொழுது நாங்கள் அழைத்து பேசுவோம். ஐயா, இந்த தாயகத்திலே நடைபெறுகின்ற இந்த அரசியல் கட்சிகளின் கூத்துக்களை அல்லது பிறழ்வுகளை பற்றி ஒருக்கா பேசுவோம்.
வணக்கம்.
உங்களுடைய கருத்துக்களை முன்வையுங்கள்.
இன்றைக்கு தமிழ் அரசியல் தாயகத்திலே ஒரே பரபரப்பாக இருக்கின்றது. அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்த உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகத்தை யார் அமைக்கிறது என்ற அந்த போட்டி. இரண்டாவது, இந்த தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையே கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தமும் அதன் பின்னால் செயற்படுகின்ற அரசியல். இது இன்றைக்கு பேசுபொருளாகி அது பல்வேறு பரிமாணங்களை எடுக்கின்ற நிலைமையை நாங்கள் பார்த்தோம். இதுல மிகவும் முக்கியமானது இந்த தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்ட கூட்டணிக்கும் இடையில் இடம்பெற்ற அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கிறார். அந்த ஒப்பந்தத்தில் பல ஒப்பந்தத்தின் உள்ளடக்கத்தில் அஞ்சு விடயங்கள் பிரதானமாக முக்கியமாக இருந்தன. ஒன்று, தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்ற அடிப்படையில் அரசியல் தீர்வு ஒன்றை காணுதல். இரண்டாவது, பதிமூன்றாவது திருத்தத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்வதில்லை என்கின்ற. மூன்றாவது, நல்லாட்சி காலத்தின் ஐக்கிய ராச்சிய தீர்வு யோசனையை நிராகரிக்கிறோம் என்று. நாலாவது, இன அழிப்புக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற. ஐந்தாவது, முஸ்லிம் மக்கள் மக்களுக்கான தீர்வு தொடர்பில் அவர்களுடன் கலந்துரையாடப்படும் என்கின்றபடியார். நான் நினைக்கிறேன் தமிழ் அரசியல்ல முக்கியமாக கருதப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் இந்த ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு வரலாற்று முக்கியமா முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் நாங்கள் கருதி கொள்ளலாம். இந்த ஒப்பந்தத்துக்கு பல காரணங்கள். இந்த ஒப்பந்த ஒப்பந்தம் வந்த ஒப்பந்தத்துக்கு இரண்டு இரண்டு தரப்புகளும் வந்தமைக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, தேசிய மக்கள் சக்தியினுடைய எழுச்சி. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாண மாவட்டத்தில், குறிப்பாக வடபகுதியில் முதலாம் நிலைக்கு வந்திருந்தது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூடுதலான ஆசனங்களையும் அதே மாதிரி வன்னி மாவட்டத்திலும் கூடுதலான ஆசனங்களையும் அது பெற்றது. இந்த நிலை தமிழ் தேசிய அரசியலை முழுமையாக அடியோடு அழித்து சென்றுவிடும் என்கின்ற ஒரு அச்சம் உருவாகிறது. அதனை எப்படியாவது ஒரு கீழ் கீழிறக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் கட்சிகளுக்குள் ஆயிரம் பிளவுகள் இருந்திருந்தாலும் கூட தமிழ் தேசிய மக்கள் சக்தியை எதிர்ப்பது என்பதில் அவர்கள் ஒருங்கிணைந்து செயற்பட்டார். அந்த ஒருங்கிணைந்து செயற்பட்டதனுடைய காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தியை தமிழர் தாயகத்தில் ஒரு இரண்டாவது நிலைக்கு தள்ளினார். இங்க முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கும் இரண்டாவது இடத்துல இருக்கிற தேசிய மக்கள், மூன்றாவது இடம் தான் ஏனைய ஏனைய கட்சிகளுக்கு வருகிறது, மூன்றாவது நான்காவது இடம். அப்ப இந்த தேசிய மக்கள் சக்தியை தற்போ தேசிய மக்கள் சக்தியை பலவீனப்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கு.
இரண்டாவது, உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி நிர்வாகத்தை கைப்பற்றுதல் என்கின்ற விடயம், குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய கைகளுக்கு அதை சென்று விடாமல் தடுப்பது என்ற விடயமும் முக்கியமாகும். மூன்றாவது, மக்களினுடைய அபிலாசைகளுக்கு மதிப்பளிப்பு. மக்களை பொறுத்தவரையில் ஒரு ஒருங்கிணைந்த அரசியலை அவர்கள் மிகவும் விருப்பத்தோடு வேண்டினார். ஆகவே இந்த ஒருங்கிணைந்த அரசியலுக்கு மதிப்பளிப்பதும் ஒரு நோக்கமாக இருந்தது. நாலாவது, மக்களை தேசமாக திரட்ட வேண்டும். தேசமாக திரட்டுவதென்றால் ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்குள்ளால்தான் அது சாத்தியமாகும் என்கின்ற விடயங்களும் இருந்தது. இது இந்த நான்கு விடயங்களும் தான் இந்த ஒப்பந்தத்துக்கு பிரதான காரணங்களாக இருந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவருமான கஜேந்திரகுமார் இந்த ஒப்பந்தத்துக்கு முன்வந்தமைக்கும் கூட பல காரணங்கள். அவர் இவ்வளவு காலமும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை கடுமையாக விமர்சனம் செய்தவர்கள் பின்னர் பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்கு அவர்களையும் இழுத்து கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை தாங்களாக இறங்கியது. கஜேந்திரகுமார் இவ்வாறு மாறியமைக்கு பிரதானமான காரணமாக சில காரணங்கள். அதில் ஒன்று, பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவு. அதாவது கடந்த பாராளுமன்ற இதுக்கு முதல் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளில் வாக்குகளை அரைவாசி வாக்குகளை கூட இவர்களால பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு கிட்டத்தட்ட ஏறத்தாழ அரைவாசி வாக்குகளை தான் அவர்கள் பெற்றுக்கொண்டார். ஆகவே இந்த ஒருங்கிணைந்த அரசியலுக்கு செல்லாமல் இந்த தங்களுடைய இருப்பை பேண முடியாது என்கின்ற விடயம் ஒன்று அவர்களுக்கு. இரண்டாவது, கஜேந்திரகுமார் அடிப்படையில் ஒரு தமிழ் தேசியவாதியாகவும் தமிழ் தேசிய கொள்கைகளில் மிகுந்த அக்கறை உள்ளவராகவும் இருக்கின்றமையினால் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வளர்ச்சி தமிழ் தேசிய அரசியலை சிதைத்துவிடும் என்கின்ற அச்சமும் அவருக்கு இருந்தது. இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், தன்னுடைய காலத்திலாவது தமிழ் தேசிய அரசியலுக்கான அடித்தளத்தை உருவாக்க வேண்டும் என்ற அவரது விருப்பம். இது எல்லாம் சேர்ந்துதான் அவர்களுக்கு இந்த அவர்கள் இந்த ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கின்றார்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஐக்கிய முன்னணி ரெண்டு தரப்புக்கும் இடையிலே உருவாக்கப்பட்ட இந்த ஐக்கிய முன்னணி வரவேற்கத்தக்க ஒரு விடயம். கால வரலாற்று கால வரலாற்று சூழலில் மிகவும் அவசியமான ஒன்று. ஆனால் எல்லாரும் கேட்கின்ற கேள்வி, இந்த ஐக்கிய முன்னணி நீடிக்குமா என்கின்ற கேள்வி.
ஆமாம்.
தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையில் மூன்று மூன்று தரப்புகள் முன்னணியில இருக்கு. அதுல முதலாவது நிலையில இருக்கிறது தமிழரசு கட்சி, இரண்டாவது நிலையில இருக்கின்றது தமிழ் தேசிய பேரவை, மூன்றாவது நிலையில இருக்கின்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இரண்டாவது நிலையில் வடகிழக்கு தழுவிய வகையில் இரண்டாவது நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருந்தாலும் கூட ஒரு மக்களினுடைய அபிப்பிராயம் ஆதரவு என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது இரண்டாவது நிலையில் தமிழ் தேசிய பேரவை இருக்கக்கூடியதான சூழல் தான் இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அப்ப இந்த எப்பவும் ஒரு ஒரு அரசியல் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த முதல் நிலையில இருக்க ரெண்டு தரப்புகள் ஏதாவது ஒன்று முன்கை முன்கை எடுத்தால்தான் அந்த அரசியல் முன்னுக்கு போகக்கூடியான சூழல் ஒன்று உருவாகும். கடந்த காலத்தில இந்த ரெண்டு தரப்புமே முன்னிலைக்கு வராததுனால முன்னிலைக்கு வராததுனால எடுத்த முயற்சிகள் தோல்வியில முடிஞ்சதைத்தான் நாங்கள் வரலாற்றில் பார்த்தோம். அதுல முதலாவது தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது.
ம்.
அந்த தமிழ் மக்கள் பேரவையிலே ஆரம்ப காலங்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருந்தாலும் கூட பின்னர் அதனை விட்டு விலகினிய விலகியமையினால தமிழ் மக்கள் பேரவை பலவீனமடைந்த நிலை. அதற்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலை ஒட்டி பொது வேட்பாளர் உருவாக்க பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்துவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆதரவு கொடுத்தது. அது தமிழ் தேசிய முன்னணி அதற்கு வெளியிலான. இதனாலே அந்த முயற்சியும் பெரிய அளவுக்கு. ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஒரு தமிழ் தேசிய பேரவை என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதை ஒரு அரசியல் இயக்கமாக வளர்த்திருக்கின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றமை இந்த ஐக்கிய முன்னணி நீடிக்கும் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு தரு தருகிறது என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இந்த ஐக்கிய முன்னணி ஒரு பூரணமான ஐக்கிய முன்னணியா பூரணமான கூட்டணியா என்ற கேள்வியை கேட்டால் அதற்கு நாங்கள் இல்லை என்றுதான் பதில் கூற வேண்டிய நிலையில் இருக்கும். ஏனென்றால் தமிழரசு கட்சியும் அதில் தமிழரசு கட்சியில் இதில் இணையாதவர் தமிழரசு கட்சியும் இதில் இணையாத வரை இது ஒரு பூரண வெற்றியாகவோ அல்ல பூரண ஐக்கிய முன்னணியாகவோ அல்ல பூரணிய கூட்டணியாகவோ இருக்க முடியாது. கஜேந்திரகுமார் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அதனால அவர் சொல்லியிருக்கிறார், தமிழரசு கட்சிக்காக எப்போதும் கதவு திறந்திருக்கின்றது, அவர்கள் அவர்கள் இதற்கு இது இந்த இடத்துக்கு வரத்தான் வேணும் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார்.
இதுல இதுல ஐயா ஒரு குறுக்கிட்டு இதுல ஓ இதுல ஒரு குறுக்கிட்ட ஒரு கேள்வி உண்டு.
தமிழரசு கட்சிக்குள்ள
இப்ப தமிழரசு கட்சியுடன் இணைவது பற்றி கஜேந்திரகுமார் அவர்கள் அதை பற்றி ஒரு ஒரு சிந்தனையில் அல்லது ஒரு ஆலோசனை முன்வைத்திருக்கின்றார்.
ஓகே,
இந்த அதே நேரத்தில் வந்த சமகாலத்தில் இந்த தமிழரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற சிவஞானம் அவர்கள் இந்த ஸ்ரீதர் தியேட்டர்ல போய் தமிழ் மக்களுக்கு எதிராக சொந்த இனத்துக்கே இன்னல் விளைவித்த அரசியல்வாதியான டக்ளஸ் தேவானந்தாவிடம் ஆதரவு கேட்டிருக்கின்றது. அப்ப இப்படி டக்ளஸும் இந்த தமிழரசு கட்சியுடன் இணையும் பொழுது கஜேந்திரகுமார் அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்?
தமிழரசு கட்சியோடு டக்ளஸ் தேவானந்தா இணைஞ்சு கொள்வதை கஜேந்திரகுமார் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி கூறிவிட முடியாது. ஆனால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு புனிதநீர் தெளிக்கலாம். அவர் அதற்கு முன்னர் தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டில் தான் உறுதியாக நிற்கிறேன் என்பதை நடைமுறையில காட்டணும். நடைமுறையிலே அவர் காட்டின பிறகு அவருக்கு புனித நீர் தெளிக்கிறதை பற்றி முயற்சிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு முன்னர் சிவஞானம் அவர்கள் முந்திக் கொண்டு சென்றதுதான் இங்கே கடுமையான விமர்சனத்தை உருவாக்கி இருக்கின்றது. இதிலே கஜேந்திரகுமார் அவர்கள் தெளிவாக கூறியிருந்தார் என்று சொன்னால், நாங்கள் உங்களுக்காக கதவை திறந்து வச்சிருக்கிறோம், இன்றைக்கு முக்கியமானது ஒருங்கிணைந்த அரசியல் இந்த தேவைதான். ஆஹ் உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகம் அமைக்கிறதெல்லாம் இரண்டாம் பட்சமான விடயம். ஒருங்கிணைந்த அரசியலுக்கு எல்லோரும் வந்துவிட்டோம் என்று சொன்னால் எல்லாரும் சேர்ந்து நிர்வாகத்தை நடாத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கலாம் என்பது அவரது கருத்தாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஆஹ் தமிழரசு கட்சி, குறிப்பாக ஆஹ் தமிழரசு கட்சிக்கு இப்போது ஒரு பூட்டு போடப்பட்டிருக்குன்னு சொல்லுவோம். உண்மையில கஜேந்திரகுமார் செக் வச்சிருக்கிறாருன்னு சொல்லுவோம். அதுக்கும் நிர்பந்தம் இருக்கிறது. இப்ப தமிழரசு கட்சியிலே எங்களை எல்லாருக்கும் தெரியும் ரெண்டு பிரிவு இருக்கின்றது, சுமந்திரன் பிரிவு, ஸ்ரீதரன் பிரிவு, ரெண்டு பிரிவு. இதுல ஸ்ரீதரன் பிரிவு தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இந்த கூட்டணிக்கும் ஆதரவாக இருக்கின்ற நிலைமைதான். இதை விட யாழ் மாவட்டத்தில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழரசு கட்சியின் செல்வாக்கு நிறைய சிதைய தொடங்கி இருக்கு. இந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு மக்கள் வாக்களித்தார்கள் என்பதால் தமிழ் தேசியத்துக்கான வாக்கை ஒழிய தமிழரசு கட்சிக்கான வாக்குன்னு சொல்லி உறுதியாக கூறிட முடியாது. அதுவும் சுமந்திரனுடைய தலைமையை கிடைத்த வாக்குன்னு சொல்லி முடியாது. ஏன்னா சுமந்திரன் அவர் கட்சியினாலேயும் தோற்கடிக்கப்பட்டவர், மக்களினாலேயும் தோற்கடிக்கப்பட்டவர்.
இல்ல, தமிழரசு தமிழரசு கட்சிக்குள்ளும் இல்லையா, தமிழரசு கட்சிக்குள்ளும் சுமந்திரன் வந்து அவரை ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யாம தானாகத்தான் வலிந்து அந்த தமிழரசு கட்சி தலைமையை பறித்து வைத்திருக்கின்றார் இல்லையா?
ஆகவே ஆஹ் இது அவருக்குரிய வாக்குன்னு சொல்லி சொல்லிவிட முடியாது. தமிழரசு கட்சிக்குள்ள தமிழரசு கட்சிக்குள்ள மத்திய குழுவை பொறுத்தவரையில மத்திய குழுவினுடைய ஆட்களை தன்னுடைய ஆட்களாக தன்னுடைய பக்கத்துக்கு இழுத்து வைத்துக் கொண்டு அதனை தன் கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்கொண்டு அவர் தன்னுடைய நகர்வை நடத்துவார், நிகழ்வு தன்னுடைய நகர்வை நடாத்துகின்ற ஒரு போக்கத்தான் எங்களால் பார்க்க முடியும். அவர் ஒரு நாளும் நேர்மையான அரசியல் செய்வதில்லை. அவர் எந்த நேரமுமே ஒரு சூழ்ச்சி அரசியல் இருக்கின்றார்.
நேர்மையாக செய்த கிடையாது. மற்ற சம மற்ற மற்ற சமகாலத்தில் நாங்கள் இன்னும் ஒரு விடயம் கேள்விப்பட்டவும் திருமிகு மணிவண்ணன் அவர்களும் இப்ப சுமந்திரனுடன் இணைந்துள்ளதாக அறிகின்றோம்.
சூழ்ச்சி
அது எந்த அளவுக்கு உண்மை?
மணிவண்ணன் மணிவண்ணன் அவர்கள் இல்லை, அவற்ற கட்சி தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் சுமந்திரன் தமிழரசு கட்சிக்கும் இடையில ஒரு ஒரு உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அது அந்த உடன்படிக்கை குறிப்பாக நல்லூர் பிரதேச தொடர்பாகத்தான் கைச்சாத்திடப்பட்டது. அது ஒரு கொள்கை உடன்படிக்கை இல்லை. இந்த நிர்வாகத்தை பங்கு பெற்று பங்கு கொள்வது தொடர்பான ஒரு உடன்படிக்கை, நிர்வாகத்தை பங்கு பெற்றுவது பங்கு பங்கு பங்கிட்டுக் கொள்வது தொடர்பான ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையின்படி ஆஹ் முதல் அரைவாசி காலத்தை தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் மக்கள் கூட்டணி தவிசாளர் இருப்பார்கள் சொல்லியும், அதே வேளையில ஒவ்வொரு தவிசாளர் வந்து தமிழரசு கட்சியை சேர்ந்தவராக இருப்பார். பிறகு அடுத்த ரெண்டு வருஷத்துல தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதி தல தவிசாளராகவும் உபதவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய பிரதிநிதியும் இருப்பார். அதோட அதோட இன்னும் ஒன்று சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னால், இந்த இந்த உடன்படிக்கை இந்த நல்லூர் பிரதேச சபைக்கு மட்டும்தான் சரி, ஏனைய பிரதேச ஏனைய பிரதேச தொடர்பாக தனித்தனியாக ஒப்பந்தம் கைச்சாத்திர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
ஆ
ஆனால் சுமந்திரன் உரையாற்றிய போது, இந்த பத்திரிகைகளுக்கு அறிக்கை விட்ட போது அல்லது உளவியலாளர் மாநாடு மாற்றிய போது, கார்னர் பிரதேச சபையில் தமிழ் மக்கள் கூட்டணி தங்களை விட கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கிறபடியாக அங்கு அவர்கள் தவிசாளரை நியமிப்பதற்கு தாங்கள் ஆதரவு வழங்குவோம் என்று சொல்லி கூறியிருக்கிறார். இதில இன்றைக்கு சுமந்திரனை ஒதுக்குவது என்கின்ற ஒரு அரசியல் இந்த தமிழ் மக்கள் கூட்டணி அவர்களோடு ஒரு ஒப்பந்தம் செய்து சுமந்திரனுக்கு வெள்ள பூச்சி அடிக்கிற அந்த செயற்பாடு என்பது தமிழ் தேசிய அரசியலை மிக மோசமாக பாதிக்கிற ஒரு செயற்பாடு இருக்கும். மணிவண்ணனுடைய பெயர்களும் இதனால் பலவீனம் அடையக்கூடியதான வாய்ப்புகள்லாம் இங்க இந்த மணிவண்ணனுக்கும் சுமந்திரனுக்கும் பிரச்சனை.
மற்ற இதே நேரத்தில் அந்த மாகாண மாகாண சபை மாகாண சபை தேர்தலில் முதல்வராக முதல்வருக்கான வேட்பாளர் வேட்பாளராக நான் தான் நிற்பேன் என்று சன்னதமாடுவதாகவும் கேள்விப்படுகின்றேன் சுமந்திரன் அவர்கள்.
மாகாண சபை தேர்தலில் சுமந்திரன் தான் தான் போட்டியிட போவதாக கூறியிருக்கிறார். முதல்வர் போட்டிக்கு தான் தான் நிற்க போவதாக கூறியிருக்கின்றார். இதற்கு ஆஹ் ஏனைய தனிய தமிழரசு கட்சி சுமந்திரனுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கும் என்பது முதலாவது விவகாரம். இரண்டாவது விவகாரம், ஏனைய தரப்புகள் ஆதரவு கொடுக்காமல் இவரனாலே ஒருபோதுமே ஆஹ் இந்த தேர்தலில் கூடுதலான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த வடமாகாணத்துல முக்கியமான மாவட்டமாக இருக்கிற யாழ்ப்பாண மாவட்டம், யாழ்ப்பாண மாவட்டத்தில கூடுதலான வாக்குகளை எடுக்கக்கூடியதான சூழல் ஒன்று இல்லை. ஆனால் சுமந்திரனுக்குள்ள சிக்கலான பிரச்சனை என்னன்னு சொன்னா, சுமந்திரனுக்கு இருக்கிறது, மணிவண்ணனுக்கு வந்த பிரச்சனை இருக்கிறது. பதவிகள் இருந்தால் தான் அவர்கள் அரசியல், பதவிகள் இல்லைன்னா அரசியல் செய்ய மாட்டார். தேசிய மக்கள் முன்னணி ஏனைய தரப்பு ஏனைய ஆட்களை பொறுத்த ஏனைய பொறுத்தவரையிலே அவர்கள் பதவிகள் இல்லை என்றாலும் அரசியல் செய்வார்கள், போராட்டம் நடத்துவார்கள். இவர்கள் அந்த நிலைமை போராட்ட அரசியல் ரெண்டு தரப்பு. அப்ப இது வந்து மணிவண்ணனுக்கு இவ்வளவு காலம் ஒரு ஒரு பேர் இருந்தது, அந்த பேரையும் பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாக்கப்பட்டிருக்கின்ற நான் நினைக்கிறேன்.
மற்றது மற்ற அந்த ஐக்கிய முன்னணி, இந்த இவர்களுடைய ஐக்கிய முன்னணி நீடிக்குமா இல்லையா என்பது ஒரு கேள்வியாக இருந்தாலும் இந்த கட்சிகள் வந்து இப்பொழுது ஒரு ஓடும் புளியம்பழம் போலத்தான் இப்பொழுது இருக்கின்றார்கள். உண்மையில் ஆனால் தமிழ் அரசியலை பொறுத்தவரையிலே ஓரளவுக்கு தமிழ் தேசிய சிந்தனை உள்ள கட்சிகள் ஒன்றுபட்டே ஆக வேண்டியது வந்து காலத்தின் கட்டாயம்.
இன்றைக்கு என்ன பிரச்சனைன்னா, தமிழ் மக்களை பொறுத்தவரையில நான்கு பெரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். ஒன்று, ஒரு தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வு தொடர்பாக ஒரு தீர்க்கமான ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. இது முதலாவது விஷயம். இரண்டாவது, நடந்த இனவழிப்புக்கு சர்வதேச விசாரணை கோருகின்ற ஒரு விடயம் இருக்கு. மூன்றாவது, இந்த தினந்தோறும் நடக்கின்ற ஆக்கிரமிப்புகளை கையாள வேண்டிய சிக்கல் இருக்கு. நாலாவது, இன்றைக்கு தமிழ் அரசியல் சர்வதேச மட்டத்தில் சென்றால் சர்வதேச அரசியலை கையாள வேண்டிய. அவை இந்த நான்கு. மற்றது, இது எல்லாத்தையும் செய்ய வேணும்னா தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்ட வேண்டிய தேவை இருக்கு. அவை இந்த ஐந்து விடயங்களையும் செய்ய வேணுமென்றால் ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் தான் தேவையா.
ம்
தேசம் என்றால் எல்லாரும் இருப்பாங்க, அதுக்குள்ள நல்லவன் கெட்டவன் எல்லாரும் இருப்பான். ஆனா ஒரு கொள்கை கிளையும் ஒரு அரசியல் இலக்கு கிளையும் எல்லாரையும் கொண்டு வருவதா கொண்டு வருவதன் ஊடாகத்தான் மக்களை நாங்கள் தேசமாக திரட்ட.
ம்.
ஆகவே இந்த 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 தமிழ் தரப்பில் இருக்கிற இந்த மூன்று கட்சிகள், மூன்று தரப்புகள், அது தமிழரசு கட்சியா இருக்கலாம், அல்லது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியா இருக்கலாம், அல்லது தமிழ் தேசிய பேரவையா இருக்கலாம், மூன்றும் ஏதோ ஒரு வகையில ஒருங்கிணைந்த அவர்கள் வர இல்லை என்று சொன்னால் மக்கள் அழுத்தம் கொடுத்து செவியில பிடிச்சு இழுத்து கொண்டு வந்து அவர்களை சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் முன்னப்போதையும் விட இன்றைக்கு அது அவசியமாக இருக்கிறது, ஒரு மிகுந்த அரசியல் தேவை.
ஆனா இந்த இணைவு அந்த இணைவுக்கு இந்த இணைவுக்கு தமிழரசு கட்சி பொறுத்தவரையில இல்ல இல்ல இந்த இணைவுக்கு வந்து ஓ
அவை இதனை அவர்கள் ஆஹ் ஆனால் ஆனால் இதுக்குள்ளே ஒரு ஆனால் இதுக்குள்ளே ஒரு சிக்கல் இருக்கிறது. இதுக்குள்ளே ஒரு சிக்கல் இருக்கிறது என்னன்னு சொன்னால், தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் பிரிவு ஒருபோதுமே இதுக்கு வந்தார்.
ஆமா.
அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, இந்த தமிழரசு கட்சி சுமந்திரன் பிரிவு இதுக்குள்ள வந்து சொன்னா சுமந்திரன் தனிச்சோடு
ம் ம்
தனிச்சோட முடியாது. இப்ப என்ன செய்யறாருன்னா சுமந்திரன் என்ன செய்யறாருன்னா தமிழரசு கட்சியை தன்னை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு கொண்டு தமிழ் அரசியலை நகர்த்துகின்ற நபராக தானே தன்னை உருவாக்குறார்.
ம் ம்
தமிழ் அரசியல் அவரை மையமாக வச்சுதான் நகருகின்ற ஒரு அவ இந்த தனிச்சோட்டம் எல்லாம் இல்லாம போயிருமென்ற ஒரு பயம் இருக்கு. ரெண்டாவது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்க தமிழரசு கட்சியின் ஒரு பெரிய பாணி பாத்திரம் வந்து பெரிய பாணி பாத்திரம் இந்த ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்து பெரிய பாணி.
ம் ம்.
அவை இந்த ரெண்டும் காரணமாக சுமந்திரன் பிரிவு இந்த ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வருவதற்கான சூழல் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நல்லது ஐயா, நாங்கள் அஹ், நிறைவுக்கு அஹ், நிறைவு செய்ய வேண்டிய நேரம் நெருங்குகின்றபடியால் அஹ், இன்று உங்- நீங்கள் இந்த நேர்காணலிலே கலந்து கொண்டு இந்த த தமிழர் தாயகத்திலே நடைபெறுகின்ற இந்த தமிழ் அரசியல் கட்சிகளினுடைய இந்த பிறழ்வுகள், அவர்களுடைய சாதக பாதகமான நகர்வுகளை பற்றி நாங்கள் இன்று பேசியிருந்தோம்.
எதிர்காலத்தில்
அஹ், உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்றைய இந்த நேர்காணலில் கலந்து கொண்டதற்கு மிக நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.